கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கதை ஒண்ணு வாசிச்சுட்டு இருந்தேன். அந்த கதையில வந்து ஒரு உண்மையான கதை, ஒரு ஸ்காட்லாண்ட்ல ஒரு நடந்த ஒரு விஷயம். ஒரு இளவரசி, மகாராணி அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை, ஒரு 10-12 வயசு ஒரு குழந்தை, பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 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 தொற்று வியாதி ஒண்ணு பரவிடுச்சு. அவங்களுக்கு வந்து என்னன்னா பயங்கர நெஞ்செல்லாம் சளி, அந்த லங்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா அஃபெக்ட் ஆயிடுச்சு. இது வந்து 1800ஸ்ல நடந்த கதை இது. ஸோ அப்போ அது பண்ணும்போது அந்த அங்க அந்த அரண்மனை வைத்தியர்லாம் என்ன சொல்லிட்டாங்க ராணி கிட்ட, நீங்க தயவு செஞ்சு குழந்தைகிட்ட போயிடாதீங்க, ஏன்னா அது ரொம்ப தொற்று பரவிடும், அது பேசும்போதே பரவிடும், முத்தம் கொடுத்தாலும் குழந்தைங்க நீங்க ஆசைப்பட்டு முத்தம் கொடுப்பீங்க, ஒரு தாய் வந்து பிள்ளைக்கு முத்தங்கள் கொடுக்கறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது கட்டி பிடிச்சாலும் இது பண்ணாலும் உங்களுக்கு அது வந்துருச்சுன்னா நீங்க எங்களுக்கு முக்கியம், இந்த நாட்டை வந்து நீங்க வழி நடத்திட்டு இருக்கீங்க, நீங்க நாட்டோட ராணி, அப்ப நீங்க எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தயவு செஞ்சு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராணிக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க அந்த வைத்தியர்லாம். ஒரு நாள் வந்து, ஆனா அந்த ராணி என்ன இருந்தாலும் ஒரு தாய் இல்லையா, ஒரு தாய் உள்ளம், அந்த குழந்தைய பாக்குறதுக்கு ஒரு நாள் போனாங்க. போன போது அந்த குழந்தை ரொம்ப மரிக்கிற தருவாய் ஆயிடுச்சு. அப்போ வந்து அந்த அம்மாக்கு, அந்த ராணிக்கு மனசு கேட்காம குழந்தைய கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு கிட்ட போய் பார்க்க போயிருக்காங்க. அப்ப கிட்ட போய் பார்த்தோம்னா அந்த குழந்தை, அம்மா எனக்கு ரொம்ப வலிக்குதுமா, என்னை வந்து தூக்குறீங்களாம்மா, என்னை தூக்குவீங்களா, என்னை கட்டி பிடிப்பீங்களா, என்னை முத்தம் கொடுப்பீங்களான்லாம் கேட்டிருக்குது. கேட்டோன்னா ஒரு என்னதான் ஒரு ராணியா இருந்து நான் அந்த இந்த நாட்டை காப்பாற்றணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் ஒரு சொந்த குழந்தை அது அந்த வலியிலையும் வேதனையிலையும் அது அவஸ்தைப்படும் போது அந்த அம்மாக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஓடி போய் வாரி அணைச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அந்த குழந்தைய அப்படியே மனசோட நெஞ்சோட வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் வச்சிருந்தாங்களாம். அப்போ அதுக்கப்புறம் வந்து வைத்தியர்லாம் வந்து, ஐயோ நீங்க என்ன இப்படி பண்றீங்க, எல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு வந்துட போகுது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அப்புறம் வலுக்கட்டாயமா அவங்கள வேலைக்கு கொண்டு போயிட்டாங்களாம். ஆனா பாத்தீங்கன்னா அது பயங்கர தொற்று வியாதி, பயங்கரமான சீரியஸ் கண்டிஷன்ல அந்த குழந்தை இருந்தனால இம்மீடியட்டா உடனே இந்த அம்மாக்கு அந்த தொற்று வியாதி வந்துடுச்சு. இப்ப வந்து இவங்க ரொம்ப வியாதிப்பட்டு, இவங்க ஒரு அடல்ட்டா இருந்தனால இவங்களால ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியல. அதோட எதிர்ப்பு சக்தி சுத்தமா அவங்களுக்கு இல்லாதனால சில நாட்கள்லயே அவங்க மரித்து போயிட்டாங்க. என்னன்னா இந்த கதையோட இது வந்து ஒரு தாயின் அன்பு, ஒரு ஒரு என்ன உலகத்துல வந்து மிக சிறந்தது வந்து ஒரு தாயின் அன்புன்னு சொல்லுவாங்க. அந்த தாயின் அன்பு வந்து எந்த அளவுக்குன்னா, என்னோட லைஃப் போனாலும் பரவாயில்ல, என் குழந்தை கேட்கறத நம்ம செய்யணும், குழந்தைக்காக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் வந்து அதை சாக்ரிஃபைஸ் பண்றதை நம்ம பாக்குறோம். ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நியூஸ் பேப்பர்லாம் வாசிச்சா 2 வயசு குழந்தைய கொன்னுட்டாங்க, தூக்கி போட்டாங்க, கிணத்துல போட்டாங்க. என்னன்னா ஒரு தகாத உறவுக்காகவோ இல்லை ஒரு தேவையில்லாத புருஷன் மனைவி கணவன் மனைவி ஒரு சண்டையிலையோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில அந்த குழந்தைய கூட கொலை பண்ற அளவுக்கு அந்த தாயோட உணர்வு இல்லாத அளவுக்கு பிசாசு வந்து ஒரு தாயோட மனசை மாற்றி வச்ச நிறைய பேர். நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஆனா நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடக்குது. நம்ம நியூஸ் பேப்பர் பார்த்தாலே அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் தெரியுது. ஆனா ஒரு தாயோட உறவா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், ஒரு தகப்பனோட சாக்ரிஃபைஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டி நமக்காக ஒருத்தர் மரித்தார்னா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஹல்லேலூயா. ஆதாம் வந்து பாவம் செஞ்சு, ஆதாம் ஏவாள் வந்து பாவம் செஞ்சு அவங்க அந்த பழத்தை சாப்பிட்டு அந்த என்ன சொல்றது, அவங்க சொன்ன பேச்சு டிசொபீடியன்ஸ்னால அவர் விழுந்து போய் நான் வந்து ஆண்டவர் எனக்கு வேணாம்னு அவங்க புறக்கணிச்ச அப்புறம் கூட பிதாவாகிய தேவன் என்ன பண்ணிட்டாரு, அப்பவே ஒரு பிளான் பண்ணிட்டாரு, இந்த மனுக்குலத்தை நான் விட மாட்டேன், நான் எப்படியாவது மீட்டுக் கொள்வேன், அதுக்கு எவ்வளவு விலை கொடுக்கணும்னாலும் நான் கொடுத்து அந்த மனுக்குலத்தை நான் மீட்டுக் கொள்வேன், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுவேன்னு சொல்லிட்டு தன் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ அவர் வந்து இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி நம்ம வந்து நமக்காக மரிச்சு நம்ம எல்லாரையும் அந்த மீட்டு கொண்டார். அவர் தாயோட அன்பெல்லாம் இதுக்கு முன்னாடி நிக்க தாயுமானவர்னு அவரை சொல்றோம். ஆனா வந்து இந்த உலக பிரகாரமான தாயுமானவர் இல்ல, அவர் வந்து தேவாதி தேவன், ராஜாதி ராஜா. நமக்காக என்ன ஒரு போராட்டம் வந்தாலும் என்ன ஒரு எதிர்ப்பு வந்திருந்தாலும் அவர் கண்டிப்பா நமக்காக செஞ்சாரு, செய்வாரு. இனிமேல் வந்து நமக்கு என்னன்னா அந்த தேவனை நம்ம ரட்சகரா நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம வழிநடத்தி செல்லும் போது நமக்காக எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, எனக்கு துணை யாரும் இல்லை, என் மனைவி எனக்காக எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க, என் கணவர் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க, எனக்கு துணை இல்லை, என் பிள்ளைங்க என்னை கைவிட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வேதனை வருத்தம் நம்ம யாருக்குமே இருக்க வேண்டாம். நமக்கு எப்போதும் ஒரு தாயா சரி, ஒரு தந்தையா சரி, ஒரு கணவரை விதவைகளுக்கு இல்லாத ஆதரவா இருக்கிற தேவன் ஒரு கணவனா இருக்கட்டும், அவர் நமக்கு கூட எல்லா கடைசி வரைக்கும் அவர் நம் தேவைகள் எல்லாம் சந்திச்சு நம்மளை வந்து கடைசி பரியந்தம் நம்மளை கொண்டு போய் சேர்க்கிற ஆண்டவர் அவர். ஹல்லேலூயா.